ஒரு அன்பர் ஒருத்தர் அடுக்கடுக்கா கேள்விகள் கேட்டிருக்கிறாரு. பெரிய கேள்வி, கடவுள் இருக்கிறாரா? நீங்கள் சென்ற பிறவியில் எப்படி இருந்தீர்கள்? மனித பிறவியின் முடிவான நிலை எது? மரணம் இல்லாமல் வாழ முடியுமா? கடவுள் இருக்கிறாரான்னு சொல்லி சொன்னா, கடவுள்ங்கிறது நம்ம கான்செப்டே நிறைய வித்தியாசமா இருக்கும். சர்வம் பிரம்மமயம், எல்லாமே பிரம்மங்கிறது தான். இது வேத சித்தாந்தங்கள் எல்லாத்தினுடைய முடிவு வந்து சர்வம் பிரம்மமயம், எல்லாமே இறைமயம். கடவுள்னு சொல்லி தனிப்பட்ட முறையில சில ஆற்றல்கள் சக்திகளை வந்து சிலவங்க இது பண்றாங்க. அதெல்லாம் வந்து சி ஜீவ வியக்தி ஈஸ்வர வியக்தின்னு சொல்லி பிரிக்கிறாங்க. இந்த வியக்திகள்னு சொல்லி சொன்னாலே அது ஒரு வெளிப்பாடு, ஒரு எக்ஸ்பிரஷன். தெய்வீக ஆற்றல்கள் இருக்கா இல்லையாங்கிறது வேற விஷயம். கடவுள்னு சொல்லும் பொழுது அதுதான் பேஸ், பிரம்மம் தான் பேஸ், அதுதான் அடிப்படை. அதுல இருந்துதான் வந்து என்னன்னு சொன்னா எல்லா விதமான வெளிப்பாடுகளும் வருது. நமக்கு வரக்கூடியதெல்லாம், நமக்கு தெரிகிறது, நம்ம உணர்றதெல்லாம் வந்து வெளிப்பாடுகளை தான் தெரிய முடியும் ஒழிய, கடவுள்னு சொல்லி தனிச்சு உணரக்கூடியதுன்னு சொல்லி சொன்னா கடவுளுங்கிறது ஒரு ஆப்ஜெக்டே கிடையாது. நம்ம எதையாவது அறிஞ்சோம்னு சொன்னா ஆப்ஜெக்டை தான் அறியணும். நம்ம அறியறோம், எதையாவது ஒண்ணு அறிஞ்சிட்டோம்னு சொல்லி சொன்னாலே அந்த அறியறத நம்ம அறியறவர் வந்து அறியப்படக்கூடிய பொருளோட நம்ம பெரியவருங்கிற மாதிரி அர்த்தம். நமக்கு உட்பட்டாதான் அறிய முடியும். கடவுளை அறியறோம்னு சொல்லி சொன்னாலே நம்ம கடவுளோட பெரியவருங்கிற மாதிரி அர்த்தம் வந்துருது. சப்ஜெக்ட் ஆப்ஜெக்ட்ங்கிற கிளாசிபிகேஷன்ல அப்படியே வந்துருது. அதனால அது வந்து சும்மா நம்ம கேட்டுக்கிடலாம், அதனால அதனால ஒன்றும் லாபம் ஒன்றும் கிடையாது. அத நீங்கள் சென்ற பிறவியில் என்னதா இருந்தீங்கன்னு சொல்லி சொன்னா இப்ப இதெல்லாம் நம்ம வெரிஃபை பண்ண முடியாது. நான் பாட்டு ஒண்ணு சொல்லிடலாம், நான் தான் புத்தரா இருந்தேன், மகாவீரரா இருந்தேன் சொல்லிடலாம், நீங்க கொஞ்சம் பிரைஸ் பண்ணுங்களேன்னு சொல்லிடலாம். நான் யாருமே மோசமானது எதுவும் சொல்ல மாட்டாங்க. மோசமான பிறவில இருந்தேன், உண்மையான பிறவியா இருந்தேன்னா நம்முடைய எல்லாருடைய முற்பிறவி என்ன சொல்லி கேட்டா, சயின்டிஸ்டே கேட்டா என்ன சொல்லுவாங்க, குரங்கா இருந்தியப்பான்னு சொல்லுவாங்க. அதான் நம்முடைய முற்பிறவி, மனிதருடைய முற்பிறவி குரங்குன்னு சொல்லுவாங்க. இப்ப அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. அது இப்ப நமக்கு வந்து இப்ப என்ன செய்யணும், என்ன அடையணும், என்ன செய்யணுங்கிறதான். ஆனா பிராக்டிக்கலா தான் நம்ம பார்க்கணும். முற்பிறவிகளை பத்தி என்னன்னா, சிலவங்க வந்து சில அமானுஷ்யமான ஆற்றல்கள்ல இந்த இதெல்லாம் சில இதுகள்லாம் வருது. அதுல சில உண்மைகள் சில இதுகள்லாம் வருது. இதுல அந்த இதுலயுமே என்னன்னு சொல்லி சொன்னா சூக்ஷ்ம சரீரம் காரண சரீரம் எல்லாமே பிரிக்கிறாங்க. சூக்ஷ்ம சரீரம் வந்து நம்ம ஸ்தூல சரீரம் அழிகிற மாதிரி சூக்ஷ்ம சரீரம் அழிஞ்சு போயிருதுங்கிறாங்க. அதுக்கப்புறம் காரண சரீரம் தான் மட்டும் மிஞ்சி அடுத்த பிறவிக்கு வருதுங்கிறாங்க.
இப்ப இதுல அடுத்த கேள்வி ஒண்ணு கேட்டிருக்கான், மரணம் இல்லாம வாழ்றதுன்னு சொல்லி. மரணம் இல்லாம வாழ்றது எது? உடல் வாழணுமா, சூக்ஷ்ம சரீரம் வாழணுமா, காரண சரீரம் வாழணுமா, பிராண சரீரம் வாழணுமா? இப்ப இதுல என்னன்னு சொல்லி சொன்னா, சில கான்செப்ட்ல வந்து உடலோட வாழணும்னு சொல்லி சொல்லிடுறாங்க. உடலோட வாழணும்னா உடலோட யாரும் வாழ்ந்த மாதிரி தெரியல, சொல்றவங்க எல்லாம் காணாம போயிடுறாங்க. அதுவுமே யாரு ரொம்ப அந்த உடலோட வாழணும்னு சொல்லி ரொம்ப ஆசைப்படுறவங்கள பாத்தீங்கன்னு சொன்னா அவங்க நோயாளியா இருப்பாங்க. நிறைய பேரை பார்த்துங்க, உடலோட வாழணும்னு சொல்லி நினைக்கிறவங்கள விட நோயாளியா தான் இருந்துட்டு இருப்பாங்க. அவங்கதான் உடலோட வாழணும்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. உண்மையில அதெல்லாம் நமக்கு தேவையில்லாது. அதாவது வந்து நமக்கு வந்து என்ன எது பிரச்சனைன்னு சொன்னா, பிரச்சனையுடைய ஆணி வேர் என்னன்னு சொன்னா நம்முடைய மனசுனுடைய மையம் தான் ஆணி வேர். அது அங்க சால்வ் ஆயிட்டா எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிடும். மரணங்கிறது வந்து இவன் இதுல என்னன்னா சுற்றி ஒவ்வொரு சரீரங்களா நம்ம சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாமே வந்து காரண சரீரம்ங்கிறதுக்கும் ஆதாரமா வந்து காஸ்மிக் மைண்டுன்னு சொல்றாங்க. காஸ்மிக் மைண்ட்ல இருந்து தான் எல்லாமே வருது. பிரபஞ்ச மனம்னு சொல்றாங்க. பிரபஞ்ச மனதினுடைய விரிவாகத்தான் அந்த மாதிரி நம்முடைய மனசு இருக்குங்கிறாங்க. இப்ப இதெல்லாம் நம்ம சாஸ்திரங்களுடைய ரிலேட் பண்ணி அல்லது இதுகளெல்லாம் இது பண்ணி தான் நம்ம பண்ண வேண்டியிருக்கு. நமக்கு தெரிஞ்ச எது நிதர்சனமா தெரியுதோ அதை மட்டும் நம்ம டீல் பண்ணாலே போதும். நம்மளால முடியாத இடத்துல எல்லாம் பண்ணிட்டுன்னு சொல்லி சொன்னா தேவையில்லாம குழப்பிக்கிற மாதிரி தான் ஆயிரும். நம்ம இன்னொருத்தரை நிலைய பண்ண வேண்டிய நிலைய முதல்ல நமக்கு நம்மளால முடிஞ்சதை நம்ம செஞ்சுக்கிட்டு அடுத்த இடத்துக்கு போகலாம். இப்ப சில இதுகளெல்லாம் ஆனா அதே நேரத்தில் சொல்லி சொன்னா இப்ப எல்லாமே எந்த வகையில லாபம்னு சொல்லி சொன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு காம்பவுண்ட்ல எத்தனையோ வாசல் இருக்கு. இப்படி எல்லாம் சொன்னாதான் அந்த வாசலுக்குள்ளே வருவாங்க. இல்லைன்னு சொன்னா வாசலுக்குள்ளே வராம அடிப்படி சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. அவங்க வெளியே நின்று பிரச்சனை பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனா உள்ள வர்றதுக்காக வழிமுறை தான் இதெல்லாம். அதனால நாம வந்து அந்த வாசல்ல வந்து உண்மை இருக்குன்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டு கிடக்க வேண்டாம். நம்ம அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு பார்க்கணும். நுழைவாசல் வந்தது கரெக்ட், வந்ததுல வந்து ரொம்ப வழியை போட்டு நம்ம கஷ்டப்பட்டு இருக்கோம். அதுல என்ன அந்த வாசல்ல நின்றுட்டு இருக்கிற மாதிரி நாமளும் அந்த நிலையை தெரிஞ்சிட மாட்டோம், அடுத்து உள்ளே வர மாட்டோம்னு சொல்லி சொன்னா ஒரு திரிசங்கு சொர்க்கத்துல நிக்கிற மாதிரி மாட்டிக்கிடுவோம். அப்ப அடுத்த கட்டத்துக்கு நம்ம வந்துடும்.